கண்ணெதிரே தோன்றினாள்.
No Peter, I am not happy.
Why Selva? What you want?
Peter, I always speak my mother tongue when I am angry. I know you understand my mother tongue Tamil very well. ஏன்னா என்னோட தாய்மொழியில் பேசுகிறப்ப தான் என்னால் உன்னை மனசு விட்டு திட்ட முடியும்.
Selva, cool, cool.
எப்படி பீட்டர் என்னால் நார்மலாக இருக்க முடியும்? உயிரை பணையம் வச்சு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் இந்த வேலையை பார்க்குறேன். ஆனால் நீ கொடுக்குற பணம் கேவலம் 80 லட்சம் ரூபாய். இருக்கிற டீலர்லையே உன்னோட கம்பெனியில் மட்டும்தான் இவ்வளோ கம்மியான அமௌண்ட்டை கோட் பண்ணுறீங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ரொம்ப பெருசு பீட்டர். எனக்கு உங்களை மாதிரி 100 டீலர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இதோட டிமாண்ட் எவ்வளோ ஜாஸ்தின்னு உனக்கே நல்லா தெரியும்.
Yes, I know.
அப்புறம் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் மறுபடியும் ஒரே ஆர்கனுக்கு கொடுக்குற அமௌண்ட்டை எல்லா ஆர்கனுக்கும் ஃபிக்ஸ் பண்ணா how is it possible Peter?
I know your demand, but Selva, please.
Please stop Peter. நீ ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒவ்வொரு ரீசன் சொல்கிற. நம்ம பிஸ்னஸில் கமிட்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு ஆர்கன் எடுக்கிறதுக்கு பின்னாடி எவ்வளோ ரிஸ்க் இருக்குன்னு தெரியுமா? ஃபாலோ பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபேமிலி பேக்ரவுண்ட் செக் பண்ணணும், யாரும் இல்லாத அனாதையான்னு பார்க்கணும். அதனால பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் வருமானு கிராஸ் செக் பண்ணணும். அப்புறம் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணி அவங்க பிளட் சாம்பிள் எடுக்கணும். அந்த பிளட் சாம்பிள் நீ அனுப்புகிற டிஷ்யூவோட மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணணும். அப்புறம் ரவுடிங்கில் செட் பண்ணி அவங்கள கடத்தணும். போலீஸ் கேஸ் வராமல் பார்க்கணும். அதுக்கு எல்லாருக்குமே கட்டிங் கொடுக்கணும். ஃபைனலாக அந்த ஆர்கன் எடுக்க வேண்டிய ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கணும். அதுக்கப்புறம் அதை ரொம்ப ரொம்ப சேஃபாக உனக்கு பார்சல் பண்ணி அனுப்பணும். நீ கொடுக்குற 80 லட்ச ரூபால இதுக்கு மட்டுமே எவ்வளோ செலவாகுதுன்னு உனக்கு தெரியுமா?
I don't know.
இந்த கன்றாவி எதுவுமே தெரியாம நீங்க உட்காந்து பிஸ்னஸ் பேசிக்கிட்டு இருக்க. இதுக்கப்புறம் நீ ஃபிக்ஸ் பண்றது ரேட் இல்லை, நான் ஃபிக்ஸ் பண்றது தான். இஷ்டம் இருந்தால் பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லைன்னா நோ ப்ராப்ளம்.
என்னோட ஆர்டருக்காக ஏகப்பட்ட நெட்வொர்க் காத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், நீ முன்னாடி அனுப்பின 3 ஆர்கனோட பேமெண்ட் பெண்டிங்கில் இருக்கு. டாலரில் இருக்க அமௌண்ட்டை முதல்ல இந்தியன் கரன்சியாக மாற்றிட்டு எப்போவும் ஒரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவியே, அதுக்கு அனுப்பி வச்சுடு. அதே மாதிரி இப்போ நீ கேட்ட இந்த ரேரான டிஷ்யூ மேட்ச் ஆனதுக்கு 8 கோடி நீ செட்டில் பண்ணணும். சில அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் நான் உனக்கு அனுப்புகிறேன். அதில் ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் எவ்வளோ பிரித்து போடணும்னு டீட்டெயில்ஸ் நான் உனக்கு சென்ட் பண்ணுறேன். நீ அதே மாதிரி பண்ணிவிடு. ஃபுல் பேமெண்ட் செட்டில் பண்ணாதான் அந்த ஆர்கன்ஸோட பார்சல் எல்லாமே உன்னோட பார்டருக்கு வந்து சேரும். இப்போ நீ கிளம்பலாம் Peter.
Okay okay, it's fine. Thank you.
Thank you Peter.
எதுக்காக சக்தி மறுபடியும் இந்த கம்பெனிக்கு வந்தா? இந்த கம்பெனிக்குள்ள வந்தவ மனசார என்ன காதலிச்சு இப்ப எதுக்காக இன்னொருத்தனோட வாழ்க்கைக்குள்ள போறா? இந்த கல்யாணத்துல அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெளிவா புரிஞ்சுது. இருந்தாலும் எதுக்காக யாருக்காக இதெல்லாம் பண்றா? இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. நேரா கேன்டீன் போய் சக்தியை பார்த்து எதுக்காக யாருக்காக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்ச, என்கிட்ட நீ ஏதோ சொல்லாம மறைக்கிறேன்னு நேருக்கு நேரா கேட்டா மட்டும்தான் என்னாலே நார்மலா இருக்க முடியும். இல்லைன்னா நான் நானாவே இருக்க மாட்டேன். சக்தி சக்தி எங்க போனா? சரி, இவகிட்டே கேட்டுருவோம். சக்தி எங்க?
ம்
அவங்க வந்தவொடனே என் கேபினுக்கு காஃபி கொண்டு வர சொல்லுங்க.
சார், அக்கா இன்னைக்கு வரமாட்டா. உங்களுக்கு வேணும்னா நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரவா?
பரவாயில்ல, இருக்கட்டும். ஆமா, சக்தி ஏன் வரமாட்டா?
அக்கா கல்யாண புடவையும் கல்யாணத்துக்கு தேவையான சில பொருளையும் பர்ச்சேஸ் பண்றதுக்காக அம்மா கூட போயிருக்கா.
சரி, ஓகே.
ம்.
ஆக்சிடென்ட் எல்லாம் மறந்து போனப்ப இவளே வந்து நீங்க தான் என்னோட புருஷன், தொட்டு தாலி கட்டினவரு, நான் உங்களோட பொண்டாட்டின்னு கதறி அழுதா. அப்ப அவளை எனக்கு பார்த்து எரிச்சலா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னால பல கஷ்டத்தை அனுபவிச்சா. ஆனா அவ எப்ப என்கிட்ட இந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சாலோ, பழைய மாதிரி இல்லாம என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாலோ, அப்பதான் நான் அவளை மனசார பார்க்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்துட்டு அவளை என்ன நேசிக்க ஆரம்பிச்சா. எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு எவனோ ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்க வரானா, இவளும் கொஞ்சம் கூட யோசிக்காம சரின்னு சொல்லிட்டாளாம். சரி, அது கூட ஏதோ ஒரு கட்டாயத்துல சரின்னு சொல்லிட்டா. ஆனா இப்ப என்னடான்னா கல்யாண புடவை எடுக்க சந்தோஷமா அவங்க அம்மா கூட ஷாப்பிங் போயிருக்கா. அப்போ சக்திக்கு இந்த கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்க தானே செய்யுது. அப்ப சக்தி என்கிட்ட பேசுனது பழகுனதெல்லாம் உண்மையா இல்ல சும்மா பொய்யா பழகுனாளா? செல்வா கூட கல்யாணம்னு சொன்ன உடனே இப்படி சந்தோஷமா ரெடி ஆகிறாளே. இப்ப மட்டும் நீ என் கையில கிடைச்ச.
அம்மா வாங்கம்மா, உள்ள வாங்க.
ம்.
வாங்கம்மா, உட்காருங்கம்மா, உட்காருங்க. என்னங்க என்னங்க, யார் வந்திருக்கான்னு பாருங்க. முதலாளி அம்மா வந்திருக்காங்க.
இன்னும் என்ன முதலாளி அம்மானுக்கிட்டு நான் உங்க வீட்டுக்கு சம்மந்தம் பண்ணலான்னு வந்திருக்கேன். அதனால நீங்க என்ன உரிமையோட அம்மான்னு கூப்பிடலாம், போதும்.
சரிங்கம்மா.
என்னம்மா?
ஏங்க வாங்க.
அம்மா வாங்கம்மா, சொல்லியிருந்தா நானே வந்திருப்பல்லம்மா.
கணேசா, நீ எங்க வீட்டுக்கு வர, சமையல் பண்ணி கொடுக்குற, அதெல்லாம் வேற விஷயம். நான் உன் வீட்டுல சம்மந்தம் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். அப்ப நான் என் கடமையை செய்யணும்ல, அதுக்காகத்தான் வந்திருக்கேன். ம்.
லக்ஷ்மி, என்னன்னு புரியல.
டிரைவர், கார்ல பார்சல்லாம் வச்சிருக்கேன்ல, அதை கொஞ்சம் கொண்டா, உள்ள கொண்டா.
அம்மா டீ காஃபி
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், இங்க வை. ம்,
என்ன?
போ.
அம்மா, இதெல்லாம் எதுக்கு?
நான் தான் சொன்னேன்ல, இந்த கல்யாணம் அபிராமியோட தலைமையில நடக்க போகுது. அப்ப இதெல்லாம் சிறப்பா இருக்கணும்ல, அதுக்காக நான் செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குல்ல, அதனால தான் இதெல்லாம். பார்த்துக்கிட்டே இருக்காத, எல்லாத்தையும் பிரிச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
ம். அம்மா, அம்மா, இதுல இருக்க ஒவ்வொரு புடவையும் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போல.
இருந்துட்டு போட்டுமே. சக்திக்கு 1.5 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாயில வாங்கணும்னு பார்த்தேன், சரியா அமையல. வெறும் 94,000 ரூபாய்க்கு தான் அமைஞ்சுது. அதான் இது.
ஐயோ
இந்த புடவை வெறும் 65,000 தான். இது உனக்கு தான்.
அம்மா, எதுக்குமா இவ்ளோ காஸ்ட்லியாலாம்?
என்ன இப்படி சொல்லிட்ட? நீ யார் இப்போ? அபிராமியோட சம்மந்தி இல்ல, அப்படியே சபையில கெத்தா நிக்க வேண்டாம்.
அம்மா, என் வாழ்க்கையில இப்பதான் முதல் முறையா இவ்ளோ விலையில இருக்க புடவையெல்லாம் நான் பாக்குறேன்.
கவலையே படாத, இப்பதான் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோம்ல, சம்மந்தி ஆயிட்டோம். அப்புறம் என்ன, இது வரைக்கும் நீ என்னெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது எல்லாத்தையும் ஒவ்வொன்னா இந்த அபிராமி நடத்தி வைக்க போறா. கவலைப்படாத.
ம். உண்மையிலேயே சக்திக்கு மட்டும் நீங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து பண்ணல, எனக்கும் சேர்த்துதாம்மா பண்றீங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஏய் நல்லாரு நல்லாரு நல்லாரு. என்ன இது ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்?
இல்லம்மா, என் உள் மனசுல இருந்து தோணுச்சு, அதான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன்.
கணேசா, சக்தி எங்க?
அம்மா உள்ளதாம்மா இருக்கா, இதோ கூப்பிடுறேன். அம்மாடி சக்தி, சக்தி
அப்பா, இத வரேன்பா.
வாமா சக்தி, வா சக்தி. முகத்துல அப்படியே கல்யாண கலை வந்துருச்சு. ஆ சக்தி, உன் கல்யாணத்துக்காக உனக்கு உன் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் காஞ்சிபுரத்துல பட்டு புடவையெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு. என் மனசுக்கும் கொஞ்சம் திருப்தியா இருக்கும்ல.
எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சந்தோஷம். இதை பார் சக்தி, இந்த புடவையெல்லாம் கல்யாணத்தப்போ போட்டோ ஷூட்டுக்காக எடுத்திருக்க புடவைங்க. ஆ சக்தி, இது நீ கல்யாணத்துல கட்டிக்க போற கூரை புடவை. இந்த வாங்கிக்க.
ம்.
வாங்கிக்க.
கணேசா.
அம்மா.
உனக்கும் செல்வாக்கு எங்க பட்டு வேஷ்டி பட்டு சட்டையை ஆர்டர் பண்ணியிருக்கனோ அதே இடத்துலயே நல்லா இவ்வளோ பெரிய கரை வச்ச வேஷ்டி. சந்தோஷம் தானே? நீ சாயந்தரம் வீட்டுக்கு வருவேல, அப்போ வந்து வாங்கிக்க.
சரிங்கம்மா.
சரி கணேசா, நான் வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
அம்மா.
அப்ப நான் கிளம்புறேன்.
சரிங்கம்மா.
இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு, திருப்தியா இருக்கு. வரேன் சக்தி, வரேன் கணேசா, வரேன்
ஆ லக்ஷ்மி,
சரிங்கம்மா.
லட்சுமி,
ம்.
அவங்கள அனுப்பி வச்சுட்டு வந்துடுறேன்.
வரேன்.
சரிப்பா.
லக்ஷ்மி, இதோ வந்துடுறேன்.
ஒவ்வொன்றும் பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. ஆனா இந்த சக்திக்கு மட்டும் 1,00,000 ரூபாய்க்கு புடவை, எனக்கு என் பசங்களுக்கு மட்டும் வெறும் 60,000 65,000த்துல புடவை. இந்த சக்தியை வச்சு நம்ம கடனெல்லாம் அடைச்சிட்டு நம்ம பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டு போன அபிராமி அம்மா மாதிரி ஒரு பணக்கார வாழ்க்கைய வாழணும்.
இங்க பாரு லக்ஷ்மி, இப்ப நடக்க போற சக்தியோட கல்யாணம் அவ விருப்பப்படி அவ சந்தோஷப்படி எதுவுமே நடக்கல. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கா. அது என்னங்கிறத நம்ம கிட்ட கூட சொல்லாம அவ மறைக்கிறான். ஒரு பொண்ணை பெத்த அப்பனா அவ உணர்வுகளை என்னால புரிஞ்சுக்க முடியுது லக்ஷ்மி. அவ உண்மையிலேயே அந்த சிவா தம்பியை தான் காதலிக்கிறான். மனசுக்குள்ள ஒருத்தவங்களை வச்சுக்கிட்டு வெளியே இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி ஒரு பொண்ணால சந்தோஷமா இருக்க முடியும்? எனக்கு என்னமோ சக்திக்கும் செல்வாக்கும் நடக்கக்கூடிய இந்த கல்யாணம் சரிப்பட்டு வரும்னு தோணல. அதனால எப்படியாவது இந்த கல்யாணம் நடக்காம முதல்ல நிறுத்தணும்.
ஏங்க, நீங்க நல்லா யோசிச்சுதான் பேசுறீங்களா, இல்ல ஏதோ கடமைக்கு பேசணும்னு பேசுறீங்களா? மனசுக்குள்ள ஒருத்தன் இருக்கான், வெளியே ஒருத்தன் கூட வாழுறான்னு அது இதுன்னு ஏதேதோ சினிமா வசனம் பேசி நல்லா இருக்க சக்தி மனச நீங்களே கெடுத்து விட்டுறாதீங்க.
இங்க பாருங்க, வாழ்க்கையில எல்லாமே நம்ம நினைச்சபடி நடந்துடாதுங்க. சில விஷயங்கள் அதுவா அமையும் போது நமக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்திக்கணும். சக்தி ரொம்ப புத்திசாலி, அவ வாழ்க்கைய அவ மாத்திப்பாங்க.
இத பாரு லக்ஷ்மி, நீ எப்படி வேணாலும் நினைச்சுக்கோ, அத பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன். அன்னைக்கு அந்த கந்து வெட்டிக்காரன் நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை அசிங்கப்படுத்தி நம்ம பிள்ளைங்களை கேவலப்படுத்தினப்போ கூனி குறுகி ஏண்டா இந்த உலகத்துல உயிர் வாழ்றோன்னு கடைக்கு போய் விஷம் வாங்கிட்டு வந்து மொத்த குடும்பமும் செத்து போயிடுவோம்னு நினைச்சப்போ அந்த மொத்த குடும்பத்தையும் ஒத்த உசுரா வந்து காப்பாத்துனது சக்திதாம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் அவ நான் கும்புற சாமி மாதிரி லக்ஷ்மி. சக்தியோட மனசுக்குள்ள இப்ப வரைக்கும் முழுசா அந்த சிவா தம்பி மட்டும்தான் இருக்காருமா. சிவா தம்பி கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையும் நேர்ல எடுத்து சொல்லி நான் புரிய வைக்க போறேன். இந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன்.
நீங்க சக்திக்கு நல்லது பண்ண போறேன்னு சொல்லி ஏதாவது வில்லங்கத்தை ஏற்படுத்தி விட்டுறாதீங்க. இது சக்தியோட வாழ்க்கை பிரச்சனை.
இதுல யோசிக்க என்ன இருக்கு லக்ஷ்மி? ஒரு பொண்ணோட நியாயமான உணர்வுகளை புரிஞ்சுகிட்ட ஒரு அப்பனா நான் இந்த கடமையை முன்னாடி நின்னு செய்யணும். என்னோட சுயநலத்துக்காக நான் இதை கடந்து போயிட்டேனா அது தப்பாயிடும் லக்ஷ்மி.
கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. எப்ப பார்த்தாலும் சக்தி சக்தினே பேசிட்டு இருக்கீங்க. சக்தி மட்டும்தான் உங்களுக்கு மகளா? இன்னும் நீங்க பெத்த 2 பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களோட எதிர்காலத்தை பத்தி நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? இப்ப நீங்க போய் அவ கல்யாணத்தை நிப்பாட்டினீங்கன்னா நாளைக்கு சக்தி எப்படி அவ வாழ்க்கையில செட்டில் ஆவா? இப்ப போய் நல்லது செய்ய போறேன்னு சக்தியோட வாழ்க்கையும் கெடுத்துட்டு தேவையில்லாம நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கையும் கெடுத்துறாதீங்க.
இவரு தானே அன்னைக்கு நம்மளை காப்பாத்தினாரு. இவரு தானே நம்ம ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்ணோம். இப்ப எப்படி இருக்காருன்னு விசாரிச்சு பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். இந்தாங்க, இந்த தண்ணியை குடிங்க.
ம்.
இப்போவாவது என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன முதல் தடவை பார்த்தப்போ நீங்க குடிச்சிருந்தீங்க, அதனால நான் போதையில இருந்தேன்னு சொல்லிட்டீங்க. அப்ப கண்டிப்பா நான் உங்களுக்கு ஞாபகம் இல்லாம இருக்கிறது லாஜிக் பாயிண்ட். ஆனா ரெண்டாவது முறை நீங்க குடிக்க போறதுக்கு முன்னாடியே நான் உங்களை வந்து மீட் பண்ணிட்டேன், திட்டு வாங்கினேன். அப்ப கண்டிப்பா நீங்க தெளிவாதான் இருந்தீங்க. அதனால நான் இப்ப கண்டிப்பா உங்க மைண்ட்ல ஞாபகத்துல இருப்பேன்.
ஆமா, நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற?
என்ன சார், என்னை பார்த்தா உங்களுக்கு கிண்டலா தெரியுதா? இப்படி கலாய்க்கிறீங்க?
இப்ப நான் அப்படி என்ன தப்பா கேட்டேன்? எந்த ஸ்கூல்ல படிக்கிறேன்னு கேட்டேன். ஸ்கூல் பேரை சொல்ல விருப்பம் இல்லைன்னா என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு சொல்லு.
ஹலோ சார், நான் ஒன்றும் ஸ்கூல் படிக்கல, நான் ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட்.
நினைச்சேன் இப்படி என் முன்னாடி வந்து நின்று பாயிண்ட் பாயிண்டா கொஸ்டின் கேட்குறப்பவே நினைச்சேன். இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
சார், நான் கேட்ட கொஸ்டினுக்கு நீங்க இப்ப வரைக்கும் ஆன்சர் பண்ணவே இல்லை. என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஞாபகம் இல்லாமலாம் நீங்க வந்த உடனே இந்த தண்ணியை உங்களுக்கு குடிக்க கொடுத்தேன்.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன். நீ காலேஜ் படிக்கிற பொண்ணு, உன்னோட கவனம் படிப்புல மட்டும்தான் இருக்கணும். என்ன மாதிரி வெட்டி பசங்களை பார்த்த உடனே சும்மா வந்து நின்று அடிக்கடி பேசாத. அதனால ஒரு 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை.
சார், நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க எப்பவுமே இப்படிதானா இல்ல இப்படிதான் எப்பவுமே வா?
நீ கேட்ட 2 கேள்வியும் ஒண்ணுதான். என்னை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிளா என்னை பத்தி சொல்லணும்னா நான் ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ.
ஏன் சார் அப்படியெல்லாம் சொல்றீங்க? இந்த உலகத்துல வேஸ்ட்னு யாருமே இல்ல. ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா தன்னை வேஸ்ட்னு நினைச்சுக்கிட்ட பல பேரு தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு பூஸ்டா இருக்காங்க.
வேஸ்ட்டு பூஸ்ட்டு ஏன் இப்படி? நான்லாம் எவ்வளவு குடிச்சா கூட இப்படி ரைமிங்லலாம் பேச மாட்டேன். ஆனா நீ நார்மலா இருக்கிறப்பவே ரைமிங்கா பேசுற.
சார், அப்போ உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும். எதுக்காக சார் நீங்க அடிக்கடி குடிக்கிறீங்க? அப்படி உங்க லைஃப்ல என்னதான் பிரச்சனை?
உன்னோட லிமிட்டை தாண்டி நீ பேசுற. ஆமா, முதல்ல நீ யாரு? எதுக்காக என்னோட வாழ்க்கையில நடந்த பிரச்சனையை நான் உன்கிட்ட சொல்லணும்? இதை பாரு, இன்னொரு தடவை என்னை எங்கேயாவது பார்த்தா அப்படியே ஒதுங்கி போயிடு. ஏன்னா எனக்கு எந்த பொண்ணை பார்த்தாலும் சுத்தமாக பிடிக்காது.
கோவம் இருக்கிற இடத்துல தான் லவ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இவர் இவ்வளோ தூரம் கோவப்படுறாருன்னா கண்டிப்பா இவரோட லைஃப்ல ஒரு பெரிய ட்ராஜடி நடந்திருக்கும். ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. நம்ம வக்கீலுக்கு படிக்கிறதுனால இவர் வாழ்க்கையில நடந்த பிரச்சனை என்னன்னு என்கொயரி பண்ணி ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கி கொடுக்கணும். அதுக்கு முதல்ல இவரோட லைஃப்ல என்ன ட்ராஜடி நடந்திருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா என் தலையே வெடிச்சிடும்.